உலகம் முழுவதும் வாழக்கூடிய நண்பு பக்தர்களே ஆடி மாத ராசிப்படுங்க இந்த ஆடி மாசத்தை பொறுத்தவரையில் முதல்ல முதல் ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய அங்காரகன் செவ்வாய் பகவான் சிம்மத்தில் சூரியனுடைய வீட்டுல கேதுவோடு இணைகிறார் பொதுவாக இங்கே செவ்வாய் கேது தொடர்பு ஏற்படுகிறது அதே போல சூரியன் சந்திரனுடைய வீடாக இருக்கக்கூடிய கடகத்தில் இந்த மாதம் முழுவதும் ஆடி மாதம் முழுவதும் சூரியன் சந்திரனுடைய வீட்டுல கடகத்தில் சஞ்சாரம் செய்கிறார் எல்லாத்துக்கும் மேல ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு சப்ஜெக்ட் என்ன விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா சனி பகவான் வக்ரம் இந்த ஆடி மாதம் முழுவதும் சனி பகவான் வக்ரகதியில் இருக்கிறார் அதே போல சுக்கிரன் சுக்கரன் அப்ப கால புருஷனுக்கு ஐந்தாவது வீட்டில் இருக்கக்கூடிய அந்த செவ்வாய் கேது தொடர்பு இந்த செவ்வாய்க்கேது தொடர்பு இருக்கும் வரையில் மிகப்பெரிய அரசியல் கழகங்கள் ஏற்படும் அரசியல் கழகங்கள் அரசு கழகங்கள் அதிகாரிகளுக்குள்ளே இருக்கக்கூடிய கழகங்கள் இப்போ நாம் நிறைய கண்கூடாக பார்த்துக்கிட்டு இருக்கோம் அரசு அதிகாரிகள்லாம் எந்த அளவுக்கு சிக்கலில் மாற்றுறாங்க இப்போ நியர்பையாக அந்த விஜயகுமார் அப்படிங்கிற ஒரு பையனுடைய மர்டர் கேஸில் பெரிய பெரிய அதிகாரிகள்லாம் சிக்கல்ல போய் மாட்டுறாங்க ஒரு அம்மா கம்ப்ளைண்ட் கொடுத்து அதன் மூலமாக எத்தனை போலீஸ் அதிகாரிங்க சிக்கல்ல இன்னும் அவங்களுக்கான கால நேரங்கள் இன்னும் ஆரம்பிக்கல அப்படி அந்த அம்மாவை கைது செய்வார்கள் ஆனால் எல்லா அதிகாரியும் மாட்டுவாங்க அப்போ அதை போல இதெல்லாம் தான் நம்ம சொன்னோம் அந்த சூரியன் சேர்க்கை சனி சூரியன் செவ்வாய்க்கு செவ்வாய் சனி சேர்க்கை இருக்கும்போது இந்த அரசியல் கழகங்கள்லாம் ஏற்படும் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம் அப்போ கிரகங்கள் அது தங்களுடைய வேலையை பணியை சிறப்பாக செய்கிறது ஒரு கிரகம் அந்த இடத்துல நின்றுதுன்னா அது அந்த வேலையை செய்யும் அப்படிங்கிறதுக்கு நாம் இதுக்கு முன்பு சொன்ன பதிவுகள் ஒரு உதாரணம் இந்த மாதிரிலாம் கழகங்கள் ஏற்பட போகுது அரசாங்கத்துக்கு ஒரு அவப்பேறு ஏற்படும் அரசியல் அதிகாரிகளுக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு சிக்கல்கள் வந்து சேரும் இதெல்லாம் நம்ம போன மாத பதிவுகளில் உங்களுக்கு சொல்லியிருக்கோம் அப்போ அதே போல் இப்போ அஞ்சாம் இடத்துல காலபுருஷனுக்கு அஞ்சாவது வீடாகிய சிம்மத்தில் இந்த செவ்வாய் கேது இருப்பது அவர் அங்கே இருக்கிற வரையிலும் அது அந்த கேது செவ்வாயானவர் கண்ணிக்கு வரணும் அதுவரையிலும் அரசு அதிகாரிகள் கா குறிப்பாக காவல்துறை அதிகாரிகள் ரொம்ப எச்சரிக்கையாக கவனமாக இருக்க வேண்டும் அப்படி இல்லை சாமி நீங்கள் சொல்கிற மாதிரியும் எனக்கு கஷ்டம் அது ட்ரபுளாக மாட்டிக்கிட்டேன் சரி இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் இருக்குது நான் அதை கிளியர் பண்ணணும் அப்படின்னா நிச்சயமாக அது உங்களுக்கு உங்கள் பிறப்பு ஜாதகம் தான் பேசும் அப்போ ஜாதகத்தை வச்சு நீங்கள் வழிபாடு செஞ்சால் தான் நீங்கள் வந்து ரெக்கவரி ஆகவே முடியும் டிபார்ட்மெண்ட் வைஸோட நீங்கள் எவ்வளோ பெரிய அதிகாரியாக இருந்தாலும் சரி தான் ஏன்னா நான் தான் சொல்லிட்டேன் ஐஏஎஸ் அதி ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரியிலேருந்து செக்ரட்டரியிலேருந்து எல்லாருமே இப்போ சிக்கலில் மாற்றாங்க அப்போ இந்த செவ்வாய்க்கேது என்பது ஒரு அரசாங்கத்தையே ஆட்டி படைக்கக்கூடியது நீங்கள் அதிகாரி எமாத்துறோம் அப்போது ஆகினால் இந்த அஞ்சாவது வீட்டில் இருக்கக்கூடிய செவ்வாய்க்கு எது பொதுவாக அது ஒரு வீடாக இருக்கட்டும் அரசாங்கம் தான் கழகம் இருக்கும் அவப்பெயர் இருக்கும்னா நீங்கள் ஒரு ப்ரைவேட் செக்டரை ஒர்க் பண்ணுறீங்க அங்கேயும் அந்த கழகங்கள் வீண்பழிகள் இருக்கும் ஒரு குடும்பம் ஃபேமிலி உங்களுக்கு கொஞ்சம் நேரம் சரியில்லாமல் இருக்குது அப்படி வச்சுப்போமே ஒரு ஃபேமிலி நல்ல குடும்பம் ஒரு கூட்டு குடும்பமாகவோ தனி குடும்பமாகவும் இருக்கீங்க கணவனுக்கோ அல்லது மனைவிக்கோ யாரோ ஒருத்தருக்கு ஜாதகம் கொஞ்சம் சுமாராக இருக்குது கெட்ட நேரம் நடக்குது அப்படி வச்சுப்போமே இந்த செவ்வாய்க்கு வந்து அங்கே வேலை செய்யும் அப்போ குடும்பத்தில் அந்த கழகத்தை உண்டு பண்ணிடும் ஒரு பிரிவை ஏற்படுத்திடும் மிகப்பெரிய மன வருத்தத்தை அப்படி இல்லைன்னா ஒரு கலகம் கலகம்னா இல்லாததாக இருக்கிறா மாதிரி நம்புறது இல்லை நம்புகிற மாதிரி நடிக்கிறது இப்போ வீண் பழிகள் இதெல்லாம் அங்கே ஏற்பட்டுவிடும் அப்போ இந்த கிரக அமைப்பை கொண்டு இந்த கிரக அமைப்புகளை கொண்டு நாம் இந்த ஆடி மாதம் ஒவ்வொரு ராசிக்கும் உங்களுக்கெல்லாம் எப்படி இருக்கு அப்படின்னு தனித்தனியா பார்த்துடலாம் உங்களுக்கு என்ன செய்ய போகுது உங்களுக்கு என்னெல்லாம் நல்லது நடக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம் பாருங்கள் அன்பார்ந்த விருச்சக ராசி நேயர்களே ஆடி மாதம் ராசிநாதன் செவ்வாய் பகவான் ராசிக்கு பத்தாம் இடத்துல கர்மஸ்தானத்தில் சூரியனுடைய வீட்டில் அமைந்திருக்கார் அற்புதமான யோகம் மற்ற காலங்கள் மற்ற மாதங்கள் எப்படியோ எனக்கு தெரியாது விரச்சக ராசி என்பர்களே நூறு சதவிகிதம் இந்த ஆடி மாதம் உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றி கிடைக்கக்கூடிய காலம் காரணம் என்னென்னு கேட்டிங்கனாக்கா விருச்சகராசி என்பவர்களே பத்தாம் அதிபதி சூரியன் எங்கே ஒன்பதாம் வீட்டில் பாகியஸ்தானத்தில் அமைந்திருக்கிறார் அப்போ பத்துக்குடியவன் ஒன்பதில் அமைஞ்சாக்கா அது போல் ஒரு யோகமான அமைப்பு அல்லது யோகமான ஜாதகம் உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் கூட கர்மாதிபதினு சொல்லக்கூடிய பத்தாம் அதிபதி ஒன்பதாவது வீட்டில் உட்கார்ந்தார் அந்த வீடும் அவனுக்கு நண்பனுடைய வீடாக இருக்குமே ஆனால் அது அவனுக்கு நல்ல யோகமான ஜாதகமாக வாழ்நாள் அவன் என்றைக்குமே பணங்காசுக்கு கஷ்டப்பட மாட்டான் அந்த மாதிரி ஒரு யோகமான ஜாதகமாக அது அமைஞ்சிடும் அதை விட சிறப்பு அஞ்சாம் இடத்துல உங்கள் ராசிநாதன் ராசிக்கு பத்தாவது வீட்டில் சூரியனுடைய வீட்டில் போய் அமைந்திருக்கிறார் வீடு பகை கிரகமும் பகை அங்கே இருக்கக்கூடிய கேதுவும் பகை இப்போ எல்லாமே கெட்டுப்போச்சு அங்கே எல்லாமே அங்கே கெட்டு போச்சு ராக பார்வை வேற இருக்குது அப்போ இதனால் மிகப்பெரிய ஒரு யோகம் அமையும் விருச்சக அம் அன்பர்களே சரி உங்களுக்கு வந்து ஒரு நல்ல இன்வெஸ்டர் கிடைக்கலாம் பண காசு கொடுக்கறதுக்கு நீங்கள் ஏதாவது ஒரு இன்வெஸ்டர் தேடலாம் ஸ்டார்ட் அப் பிஸ்னஸ் பண்ணுறீங்க அல்லது நீங்கள் ஒரு நல்ல பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அந்த பிஸ்னஸ்க்கு ஒரு உங்களுக்கு ஒரு இன்வெஸ்டர் தேவைப்படலாம் ஒரு பார்ட்னர் தேவைப்படலாம் அதெல்லாம் அவங்களுக்கு கிடைப்பாங்க அதே போல் இந்த சினிமா துறையில் இருக்கக்கூடியவர்கள் அவங்களுக்கு ஒரு நல்ல ப்ரொடியூசர் கிடைக்கலாம் நல்ல ஸ்டோரி இருக்கும் ஸோ உங்களுக்கு ஒரு நல்ல ப்ரொடியூசர் கிடைக்கலாம் இல்லைன்னா நீங்கள் யாருக்கு கதை சொல்கிறீங்களோ அவங்களே கூட அந்த நடித்து ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய விஷயங்கள்லாம் அவங்களுக்கு அமையலாம் அப்போ சினிமா துறையில் இருக்கக்கூடியவர்கள் அதே போல் மீடியா துறையில் இருக்கக்கூடியவர்கள் மீடியா துறையில் சேட்டலைட் சேனலாக இருக்கலாம் அல்லது சின்ன துறையாக இருக்கலாம் பெரிய துறையாக இருக்கலாம் மீடியா செய்தியாளர்களாக இருக்கலாம் இல்லை சேட்டலைட் சேனலாக இருக்கலாம் அப்போ மீடியா துறைக்கும் இந்த விருச்சகராசியாக இருப்பீர்களே ஆனால் உங்களுக்கு இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகள் அவை எல்லாம் கூட விலகுவதற்கு வாய்ப்பு ஏன்னா ராசிக்கு நாலாம் இடத்து நாலு பத்தாக இந்த ராகு கேது மைய புள்ளியில் போய் விருச்சகராசி மாட்டிக்கிச்சு அதனால தான் அந்த மீடியா துறைன்னு நான் ஒரு ரெண்டு மூணு முறை சொல்லியிருக்கிறேன் இந்த மீடியா துறைக்கு ரொம்ப முக்கியமான பிளானட்டு ராகு கேது சனி அப்புறம் புதன் ஆனால் பாருங்கள் இந்த வாட்டி புதனும் சூரியனும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறாங்க இந்த ராகு கேதுடைய மையப்புள்ளியெல்லாம் உட்காந்துக்கிட்டாங்க செவ்வாயும் கூட சேர்ந்துருக்கிறார் அப்போ நீங்கள் சின்ன திரையாக இருக்கலாம் பெரிய திரையாக இருக்கலாம் சினிமா துறையாக இருக்கலாம் மீடியா துறையாக இருக்கலாம் நிச்சயமாக உங்களுக்கு விருச்சக ராசியாக இருப்பீர்களே ஆனால் உங்களுக்கு இருந்து வரக்கூடிய கஷ்டங்கள் அல்லது தொந்தரவுகள் ஏதோ ஒரு சப்ஜெக்ட் அது வருமானமாக இருக்கலாம் கடனாக இருக்கலாம் குடும்ப பிரச்சனையாக இருக்கலாம் ஹெல்த் இஷ்யூஸாக இருக்கலாம் மான அவமானங்களாக இருக்கலாம் மெயினாக டிரான்சாக்ஷன் சம்மந்தப்பட்ட ப்ராப்ளமாக இருக்கலாம் அல்லது ஃபண்ட் டிமாண்டாக இருக்கலாம் அவை இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் இருக்குமேயானால் அவையெல்லாம் விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு எனது விருச்சக ராசி நேயர்களே ராசிக்கு அஞ்சாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும் தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும் தொழில் அமைப்புகள்லாம் சிறப்பா இருக்கும் தொழிலில் இருந்து வரக்கூடிய தடைகள் விலகும் தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும் கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் குறையும் குறிப்பாக ரியல் எஸ்டேட் செய்யக்கூடியவங்க பில்டர்ஸ் தொழில் செய்யக்கூடியவங்க கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் இருக்கக்கூடியவங்க அந்த ரெடிமிக்ஸ் அதெல்லாம் அந்த மாதிரி கான்க்ரீட் அந்த மாதிரிலாம் செய்யக்கூடியவங்க ஆட்டோ கேடு அதெல்லாம் ஒர்க் பண்ணக்கூடியவங்க அப்புறம் பிளானர்ஸ் அதெல்லாம் செய்யக்கூடியவங்க அப்புறம் நகராட்சி அதுதான் சார்ந்து அந்த பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க பர்மிஷன்ஸ் வாங்கி பில்டிங் அந்த பர்மிஷன்ஸ்லாம் வாங்கி தரக்கூடியவங்க பொல்யூஷன் கண்ட்ரோலு ட்ரைனேஜு இந்த மாதிரி டெண்டர் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க ரோடு கான்ட்ராக்டு அதான் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க டெண்டர் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள் அசோசியேட்ஸாக அந்த மாதிரி இந்த ஒர்க் பண்ணக்கூடியவங்க ஆர்கிடெக்டு ஆடிட்டர்ஸு அப்போ ஸ்டார்ட் அப் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள் ஆப் டெவலப்பர்ஸ் அப்போ இந்த மாதிரி அந்த ராகு கேது சனியுடைய சாரம் பெற்றவர்கள் இந்த மாதிரி இவர்கள் சம்பந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடிய ராசி அன்பர்களே உங்களுக்கு எல்லாம் கூட இந்த ஆடி மாதம் கை கொடுக்கக்கூடியதாக நல்ல வளர்ச்சி தரக்கூடியதாக அமைகிறது அதே போல் தான் ஹோட்டல் இண்டஸ்ட்ரி மெயினாக ஒரு ஸ்டார் ஹோட்டலாக இருக்கலாம் அல்லது ரெசிடென்சியாக இருக்கலாம் ஒரு ரூம்ஸ் அண்டு கிச்சன்ஸ் ரெண்டு சேர்ந்த மாதிரி இருக்கலாம் ஹோட்டல்ஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள் ஹோட்டல் இண்டஸ்ட்ரி எல்லாமே வர்ஜகராசியாக இருப்பார்கள் ஆனால் இந்த மாதம் மகிழ்ச்சியான மாதமாக இருக்கும் நீங்கள் எங்களால் சொன்ன வார்த்தைகளை காப்பாற்ற முடியும் நீங்கள் சொன்ன வார்த்தைகளை காப்பாற்ற முடியும் சொன்ன நேரத்தில் சில விஷயங்கள்லாம் நடந்து உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும் ஹோட்டல் இண்டஸ்ட்ரியை சார்ந்த விச்சகராசி அன்பர்களே அதே போலத்தான் வேலை வாய்ப்பு உத்தியோகம் நிச்சயமாக விச்சகராசி அன்பர்களே வேலை வாய்ப்புகள் சிறப்பானதாக இருக்கும் எனக்கு வேலை போயிடுச்சு சாமி இந்த மாதம் எனக்கு வேலை கிடைக்குமா அப்படின்னு கேட்பீர்களே ஆனால் வேலை கிடைக்கும் வேலையில் நல்ல முன்னேற்றம் இருக்கும் வரவு செலவுகள் அதிகரிக்கும் இன்னும் சொல்லப்போனால் விருச்சக ராசி என்பர்களே நீண்ட நாட்களாக எனக்கு வேலை போய் ஆறு மாசம் ஆகுது ஒரு வருஷம் ஆகுது அப்படின்லாம் சொல்லக்கூடிய ராசி என்பர்களுக்கு வேலை கிடைக்கும் வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இடப்பிரச்சனைகள் செய்வினை கோளாறுகள் செய்வினை தோஷங்கள் குடும்பத்தில் ஒரு வளர்ச்சி இல்லாமல் இருக்கிறது அல்லது குடும்பத்தில் அடிக்கடி ஏதேனும் ஒரு சண்டை சச்சரவுகள் விபத்துக்கள் மரணங்கள் நிகழ்வது அல்லது ஃபேக்ட்ரியில் வேலை செய்கிற இடத்துல ஏதேனும் துர்மரணங்கள் அடுத்தடுத்து எதேனா ஒரு ஸ்ட்ரகிளிங் வந்துக்கிட்டே இருக்குன்னா அந்த மாதிரியான இடப்பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் கூட விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு ஸோ எப்படி பார்த்தாலும் விருச்சகராசினியர்களே குடும்பத்தில் மகிழ்ச்சி திருமண யோகம் மெயினாக வேலை வாய்ப்புகளில் நல்ல முன்னேற்றம் பண சிக்கல்களிலிருந்து விடுதலை கடன் சுமை கடன் பிரச்சனைகளிலிருந்து விடுதலை போன்ற நல்ல நன்மைகள் நடக்கக்கூடிய காலம் அப்போ நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் தொழிலில் ஏதேனும் பிரச்சனைகள் இருக்குமேயானால் அந்த தொழில் பிரச்சனைகள் விலகும் நல்லது நடக்கும் உங்களுக்கு அந்த நன்மை நடக்க வேண்டுமா நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறத உங்களுடைய தலையெழுத்தை உங்கள் பிறப்பு தான் தீர்மானிக்கும் ஆனால் பொதுவாக ராசிக்கு சிறப்பாக உள்ளது என்பது தான் நிதர்சனமான உண்மை என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் வெறும் அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன் நன்றி நம சிவாயம் ஜெய் ஜெய ஜெய